நண்பர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதத்தில் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படும் திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபம். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்த இந்த நாள் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி ஜோதியில் சிவபெருமானை எழுந்தருள செய்து அவரின் அருளை பெறுவதற்காக வழிபடும் திருநாள் தாங்க. இந்த ஆண்டு பல பேருக்கு குழப்பம் இருக்குது, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியா இல்லை 4ஆம் தேதியா திருக்கார்த்திகை தீபம்னு. திருக்கார்த்திகை டிசம்பர் 3 தாங்க. மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவும் சிவபெருமானின் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஜோதி பிளம்பாக காட்சி அளித்த நாள் தான் திருக்கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து ஒரு நாள் தான் திருக்கார்த்திகை தீபம் திருநாளாக கொண்டாடுறது வழக்கம். ஆனால் சில ஆண்டுகளில் பௌர்ணமி திதி ஒரு நாள் முன்போ அல்லது பின்னதாகவோ வருவதுண்டு. இப்படி வரும்போது எந்த நாளை திருக்கார்த்திகை தீபம் நாளாக எடுத்து விளக்கேற்றணும்னு எல்லாருக்கும் குழப்பம் வரும். எந்த நாளில் பரணி தீபம் ஏற்றணும் அதுலேயும் குழப்பம் வந்துடும். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மாலை 4:47 வரை பரணி நட்சத்திரம் உண்டு. நம்ம பரணி தீபம் ஏற்றலாம். அதற்கு பிறகு தான் கிருத்திகை நட்சத்திரம் துவங்குகிறது. டிசம்பர் 4 தேதி மாலை 3:08 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபமும் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்ற வேண்டும். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மாலை தான் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. திருவண்ணாமலையில் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சந்நிதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். ஏகன் அநேகன் தத்துவத்தை சிறப்பிக்கும் வகையில் முதலில் ஒரு தீபம், அதுக்கப்புறம் 5 தீபங்கள் ஏற்றப்பட்டு அவை அனைத்தும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படும். இறைவன் ஒருவனே, அவன் பஞ்சபூதங்களின் வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த தீபத்தின் பொருள். ரொம்ப ரொம்ப அற்புதமான விசேஷம் இந்த திருக்கார்த்திகை தீபம். இந்த விளக்கிலிருந்து ஏற்படும் ஜோதி தான் டிசம்பர் 3 தேதி அன்று மாலை அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம். அதை தந்து அடுத்த வினாடியே திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். மகாதீபம் ஏற்றின உடனே தான் நம்ம வீட்டில் நம்ம விளக்கேற்றணுங்க. எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கணும். அங்கே தீபம் ஏற்றின அந்த அடுத்த வினாடியே நம்ம வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றிடணுங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், மழையே இல்லாத வருஷம் கூட 4 தூரலாவது போட்டுருங்க தீபத்தன்னைக்கு. அப்பேற்பட்ட விசேஷமான நாள், நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய நாள், நம்ம வாழ்க்கை வளமாக்கக்கூடிய நாள். அதனால் நம்ம வீட்டில் விளக்கேற்றணுங்க. வீட்டில் விளக்கேற்றுறதுக்குன்னு எண்ணிக்கை இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு விளக்கேற்றுங்க. திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட மகாதீபம் தொடர்ந்து 11 நாட்கள் மலை உச்சியில் எரிந்து கொண்டே இருக்கும். திருவண்ணாமலை மட்டுமின்றி 20 கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்து மகாதீபத்தை நம்மால் தரிசிக்க முடியும். இந்த வருஷம் கோயிலுக்கு போய் திருவண்ணாமலைக்கு போய் தீபத்தை தரிசனம் பண்ணுறவங்க கூட்ட நெரிசல்லலாம் சிக்கவே சிக்காதீங்க. நம்ம 20 கிலோமீட்டர் தூரத்தில் எங்கேருந்து மலையை சுற்றி பார்த்தாலும் நமக்கு வந்து தீபம் தெரியுங்க. அங்கேருந்தே அண்ணாமலையார் கும்பிடுங்க. அண்ணாமலையாரை எங்கேருந்து நினச்சாலும் முக்தி தாங்க. மனசார சாமியை வழிபடுங்க.
உங்களுக்கு இருதயாலீஸ்வரர் கோயிலை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். பூசலார் நாயனார் அவர் மனசுக்குள்ளேயே சிவபெருமானுக்கு பொருளீட்டி அப்படி தான் ஒரு கோயில் கட்டினார். நிஜத்துலேயும் ஒரு அரசர் கோயில் கட்டினார். ஆனால் கும்பாபிஷேகம் ரெண்டு பேரும் ஒரே நாள் வச்சப்ப அரசனோட கோயிலுக்கு வர மறுத்து பூசலார் நாயனார் தன் மனதுக்குள் கட்டிய கோயிலுக்கு கோயில் குடமுழுக்குக்கு தான் செல்வேன் அப்படின்னு அரசரோட கனவுல சிவபெருமான் சொன்னார். அப்போது பூசலாரோட பக்தி எப்பேற்பட்ட பக்தின்னு பார்த்துக்கோங்க. அரசன் வந்து பூசலார் கட்டின கோயில் எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கும்போது எங்கேயுமே இல்லை. அவரோட மனசுக்குள்ளே கட்டின கோயிலுக்கு சிவபெருமான் குடமுழுக்குக்கு போயிருக்காரு. பக்தி எதையும் வெல்லக்கூடியது. எப்பேற்பட்ட நடக்காத காரியத்தையும் நம்பிக்கையோடு முழு பக்தியோடு வேணும்னா நிச்சயம் நடக்கும். யாருக்கும் கெடுதல் நடக்காத வகையில், கெடுதல் பண்ணக்கூடாத வகையில் நம்ம பக்தி இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது அந்த பக்திக்கு தனி சிறப்பு உண்டு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி கிரிவலம் போகணுன்னா நீங்கள் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தாங்க போகணும். அன்றைக்கி தான் பௌர்ணமி திதி இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தில் கலந்துக்க போகிறவங்களா இருந்தால் கூட்ட நெரிசலில் மாட்டிக்காமல் சுவாமி தரிசனம் பண்ணுங்கள். அதே போல் எங்கேருந்து பார்த்தாலும் மலை உச்சியில் இருக்க தீபம் நமக்கு தெரியுங்க. நின்ன இடத்துல கூட நீங்கள் அண்ணாமலையாரை வேண்டிக்கோங்க. மனசால் நினச்சாலே முக்தி கொடுக்கக்கூடியவர் தான். முடிஞ்ச அளவுக்கு நிறைய கோயில்களுக்கு போங்க. பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். மனசார சாமியை கும்பிடுங்க. நன்றி, வணக்கம்.